அண்டமாயவனியாகி அரியுணா பொருளதாகித் தொண்டர்கள் குருவுமாகித் துகளர் தெய்வமாகி எண்டிசை திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டிரச் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியா கையிலைச் செல்வன் அணிநத்தித் தன்னை காக்க கடப்பந்தாரான் தானிரு நுதனை காக்க சோதியான் தணிகை ஈசன் துருசிலா விடியை காக்க நாதனால் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு சிவிகளையும் செவ்வேள் இயல்புடன் வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுது குமரன் காக்க துரிசரு கதுப்ப யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் தன்னை சிவ சிவசுப்பிரமணியன் காக்க வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருதன் காக்க ஆசிலா ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிப்புரிஞ்சிக்கோம் காக்க உறுதியாய் முன் கை தன்னை உமையில காக்க தருக நேரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புரங்கையை எயிலோன் காக்கப் புரிகிற விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க பின்முதுகை சே காக்க பூனிரை வயிற்றை மஞ்சை யூர்தியோன் காக்க வம்புத்தோணி மிர் சுரேசன் உந்திச் சுடியினைக் காக்க குய்யன் ஆணினை எங்கி கௌரி நந்தனன் காக்க வீஜ ஆணியை கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலுத்திறைவனார் காக்க காக்க அஞ்சுகனமொரி ரெண்டு மரன் மகன் காக்க காக்க பிஞ்சிடு பொருட்காண்கேயன் விழரடித் தொடையை காக்க செஞ்சரணேச ஆசாந்தி மிருமுன் தொடையைக் காக்க ஏரகத்தேவனென்றாள் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னைச் சீரலை வாய்த்தே காக்க நேருடைப் பரணிரண்டு நிகழ்வரங்கிரியன் காக்க தீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க அய்யுரு மலையன் பாதத் தமர்பத்து வீரலும் காக்க பையுரு பழனிநாத பரநகன் காலை காக்க மெய்யுடல் முழுது மாதி விமலஷண் முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழவுரத்த சத்த தொடுபொரு பூத பிரேதம் பலிகுளிராக்கதப்பேய் பலகணத்தவையானாலும் கிழிகொளையனைவேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் பலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓ வடிவில் வே சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கன் தடிபற சீட்டியாதே பாங்குடைய ஆயுதங்கள் பகைவரன் யோச்சின் தீங்கு செய்யாமல் திருக்கை திருக்கைவேல் காக்க காக்க அவ்விய முணரூனுபோ அசடர்பேயரக்கற் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் நினைவர் நினைவற்கட்டத் தவ்வியே வருவாராயிற் சராசரம் எலாம் புறக்கும் கவ்வுடைச் சூற கண்டன் கையையில் காக்க காக்க கடுவிடப் பாந்தை சிங்கன் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய்க் குரங்கு கோலமாற்சானன் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடற் பட்டிடாமற் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க நகரமே போற்றழி ஞானவேல் காக்க வன்புள் சிகிறிதேன் நண்டு காலி செய்ய நேராணப்பள்ளி நகமுடையோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி புகவி செய்யவையால் கோரூரிலாதை வேல் காக்க சலத்திலு வன் மீ நேரு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் எழுந்து துயர் தரக்கேயுள்ள குலத்தினால் நான் வருத்தம் வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வே காக்க மலியம் பரியன் கைவேன நவகிரக கோல் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலையா கிரான ரோகம் திமிர்கடல் வாதன் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையனுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க டமருகத் தடிபோனைக்கும் தலையிடி கணண்ட மாலை புருதி குன்மங்குடல் வலியீடை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீ பிரவேகமெல்லாம் எமையடையாமலே குந்தரிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவுமாசுரங்கள் கைகால் முடக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவன் முளை தீமந்தம் சடத்திலே கொல்லும் ஜன்னி சாலமென்றையும் இந்த பிணிக்குலமெனையாளாமற் பெரும் வடிவேல் காக்க தவனமாக வாதம் சைத்தியம் அரோசகம்மை சுவரவே செய்யும் மூலச் சூடிலை புடற்றுவிக்கல் அவதிசை வேதிசீ சீணோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடாமல் எம்பிரான் திணிதேல் காக்க நமைப்புறு கிரி வீக்க நனுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை யாகுபற்றொரு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு பலிப்போடெழுபுடைப் பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி வரினும் என்னை ஒல்ல காரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஓர்தி மீதும் விண்டிலும் உள்ளும் வேறெந்த விடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க யகரமே போர் சூலேந்து நரும் புயன் வேன்பும் காக்க அகரமே முதலா மீராரம்பகன் அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாருமானோன் தன் கைவேல் நடுவே காக்க சிகரமின்வ மூலி வேல் கீழ்மேல் காக்க சஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடாக்கதிர்காமற்றோங் நிகளுடை கரவேல் காக்க லகரமே போர்காழிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்குகரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதிக்கு நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினின் புகன் கதிர்வேல் காக்க வடதிசை தண்ணீசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை சந்திக்கு வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கு ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்க எற்றோந்து ஞான்று கிரிதுளை துளவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை முத்தையனார் கைவேல் வளஞ்சினல் மூணும் போதும் ஆள் விளையாட்டின் போதும் பழம் சுரற் போற்றும் பாதம் பணிந்து பணிந்தினஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபக்தி ஏறிடு வயோதிகத்தில் வளர முகத்தி வந்தான் மந்தனை காக்க காக்க ஒலியெழு காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க இரகுடை கோழி தோகை கிரைமும் நிராவிற் காக்க திரளுடை சூற்பகை தே திகழ் பின் நிராவிற் காக்க நரபுசேத்தாட்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகனெங்கோன் மாறாது காக்க காக்க இனமென தொண்டரோடு இனக்கிடும் செட்டி காக்க தனிமைய கூட்டன் தன்னிற் சரவண பவனார் காக்க நனியனு பூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோஹரா மகர மலரிடை புரள உரகண பணமவுலி மதியும் இரவியும் அலையவே வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு மறுசிறையவாம் சிகரவரை மறைமருகு தொரு நுழைய மகளிர் செழு செனல்களோடு தரளமிடுவே செக சிரப கிரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடரடைய நுகரும் வடிவேல் தகரம் கதமென மணமரு கடக தரு கவுளும் தழி செவியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணை குயிலும் குகரமலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமோடமர்புரியும் முருகன் குமரன் அரு முகிரும் விருது நிஷிசரணிகள் குலைய விடு கொடிய வேலே வெங்கால கண்டர் வெங்காள கண்டர் கைச்சூலமு திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலங்கல்லி வெல்லாயனக் கருதியே சங்கிராம நீசையித்தருளன தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனி ஆண்மை கொண்ட நெடுவே கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி பூரை பயிரவி அமலை கௌரி காமாட்சி செய்வ சிங்காரியாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனருமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொட்டிருக்கை வேலே வேதாள பூதமுடு பூதமொடு காளி காளாத்திரிகளும் கணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே தார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடுநெடுந்தான் அவர் நினத்தசை அருந்தி புறந்தவை வேல் தாதார் மலச்சுனை பழனி மலை சோலைமலை தனிப்பரங்குன்றேரகம் தனிக செந்தூரிடைக் கழியாவினன் தடங்கடலிலங்கையதனில் போதாற் பொழிற்கதிற்காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தமுருகன் குகன் புங்கவன் செங்கைவேலே புங்கவன் செங்கைவேலே அண்டர் உலகும் சுழல அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியுமுடன் சுழலவே கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகிலதலமுன் சுழலவே மண்டல நிறைந்த ரவிசத கோடி மதியுதிர மான அணியும் மணி மணியொலியெனிற் சகல தலமு மருளச் சிரம வகை வகை வகையினும் பேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலு வெங்கனுடனும் பகடு தன் புற பருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலமென் சரண கஞ்சமுதவும் கருணைவே கந்தன் முருகன் குமரன் குரவர் தம் புதல்வி கணவனடல் கொண்ட வேலே கணவனடல் கொண்ட வேலே ஆலமாய் அவுணரு ஆலமாய் அவணரு கமரரு கமுதமாயாதவனின் வெம்மை ஒளி நீது அரியதவ முனிவரு கிந்துவிட்டன் என்று அமைந்தன்பருக்கு முற்றா மூலமாம்பினை அறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்தின் மெட்டா முடிவிலா தந்த நல்கும் பதமளித்தெந்த மூதண்டமும் புகழுவே ஏலமாயானையின் கோடதில் சொறிமுத்து மின்பனைகளும் இழும் இனி வாடை மான்மதம் மகிலோடு சந்தனம் இளவங்க நரவமாறும் தாளமாமரமுதற் படைத்திடும் எயினர் தருவனிதை நடம் தனிநடம் புரிசமர முருகனரு முகன் குகன் சரவண குமரன் வேலே சரவண குமரன் வேலே பந்தாடலில் கழலாடலில் பந்தாடலிற்கழங்காடலில் சுடர்வூசல் பாடலினுடாடலினெல்லா கட்கம் துணிந்திந்திரற்கரசு பாலித்த திரள் புகழ்ந்தே சந்தாரு நான் மலர் குழலரம் பெயர்களும் சசிமங்கையனைய தாமும் தன்னை அன்பொடுபாடியாடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல் மந்தாகி நித்தரங்கச் சடிலருக்கரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசிகன் கிஞ்சு கட்சி காலங்கார வாரண கொடி உயர்த்த கொந்தார்ார் மலர்கடம் புஞ்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலரும் தொடு தனியுமார்பினத்திருக்கை வேலே கோலத்திருக்கை வேலே அண்டங்கள் ஒரு கோடி அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி அனந்தமாயினுமேவினய உரு விப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை உடலை கண்டம் பட பொருது காலனும் குலை உறும் கடிய கொலை கனகாசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவேன் தண்டந்தனுத்தி இரு கொண்ட தானவாந்தகன் மாயவன் தழில் விழிக் கொடுவரி பருவுடற்பளை தமனியச் சுடிகையின் மே வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதமருடவே மதுமலக் கண் துயில் முகுந்தன் மருகன் புகன் வாகை திருக்கை வேலே வாகை திருக்கை வேலே மாமுதல் தடிந்து மாமுதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதா நவர் மார்பிடம் வழி கண்டு கமல பவனத்தனை மகவான் தனை சிறை விடுத்து ஓம் தலைவர் தலைவராசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி நா உடைய கீரம் தனது பாடல் பெற்றுலகுதனில்

தேவனந்தன கஜானன சகோதர புகன் செம்பொல் திருக்கைவேலே செம்பொற்றிருக்கைவேலே தேடுதற்கு அரிதான தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரணையமுதம்பாய்குள் செய்யமளித்தருளெனக்கென உவப்பொடுவந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமை கடல் சுட்டத்கடைந்தழு கடலும் நீயமை காக்க எனவும் நிபிட முடி நெடியகிரி எந்தமை காவெனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவே ஆடுமை கணவன கதிர்முடிப்புடையடலிக் உக்ர விழிப்படுகொலை கடைய கட்செ இனு கரசினை தனியெடுத்தே சாடுமை புயலென பசு நிரச்சிகிரியில் அடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழுநாயகன் தன் கைவேலே தன் கைவேலே வலாரியல वलारियलागुलमिलादकलवे करियमालरियुनालु मरेनु वला नलैविलान शिविलान् मलैविलानिवर् मनोलयमुला सम्बुरवे उलावरु

விலாச கலியாண கலை சேர பசு மேலை முலை மேவிய விலாசகலன் விலாழியினிலாழியகள் வானில நலாரவிடு வேழம் இளைஞன் கைவேலே வேழம் இளைஞன் கைவே பெற்றிவேல் முர்கனுக்கு ஹரோ ஹரா